Hi friends, Raja Dheensha cooking சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இறால் வச்சு ஒரு செமி கிரேவி தான், சப்பாத்தி நானோடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி. வாங்க ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மண் சட்டியில் செய்கிறேன். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். கல்பாசி, சோம்பு, அதோட வந்து ஸ்டார் அனைஸ் போட்டிருக்கேன். இது வந்து நல்லா ஸ்மெல் தரும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், கவுச்சி வாடையெல்லாம் இருக்காது. ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு அரை கிலோ இறாலுக்கு தகுந்த அப்படி இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். நல்லா இது வந்து நல்லா வதங்கிக்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு வெங்காயம் அந்த எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போ தான் வந்து நமக்கு கிரேவி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் கூட சப்பாத்தி கூட ரைஸ் கூடலாம் சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த வெங்காயம் எல்லாம் வதங்குற அளவுக்கு நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டு வந்து பத்தலைனா வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்குற அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து மிக்சியில் அடித்து போட்டிருக்கேன். அப்போ வந்து நமக்கு கிரேவி வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கிரேவியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். நான் வந்து எங்கள் காரத்துக்கு தகுந்த அப்படி ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு வந்து கூட குறையோ போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபுல்லாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மட்டன் கிரேவி யூஸ் பண்ணுவோம்ல அந்த பவுடர், அது யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இது போட்டால். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வந்து முந்திரி பருப்பு, தேங்காய், அதோடு வந்து சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு நல்லா எல்லாம் நல்லா தேங்காயெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி செமி கிரேவிக்கெலாம் இதை அரைச்சி ஊற்றும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் வைக்கிற மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரிச்சாக இருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பத்து முந்திரி அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு கால் மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் சோம்பு. இப்போ வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அந்த குடல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்து இந்த கிரேவியில் வந்து இப்போ நான் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு அரை கிலோவுக்கு தகுந்த அப்படி சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றி வேக விடணும். ஏன்னா வந்து முந்திரி பருப்பு வந்து நம்ம அரைச்சி போட்டிருக்கோம்ல, வேக வைக்காம தான் நம்ம வந்து முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். இந்தளவுக்கு நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்தளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லாவே வற்றி வந்துருச்சுன்னா அந்த முந்திரி பருப்போட வே வேகும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. இறாலும் கிட்டத்தட்ட வெந்துருச்சு. இப்போ வந்து இதை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு ஆஃப் பண்ணால் சூப்பரான டேஸ்ட்டான ஒரு இறால் செமி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. நாங்கள் வந்து சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.